எங்கேயோ தேவகானம் கேட்கிறதே.
இதோ அங்கே
செயின் போட்டு அதையும் சேர்த்து விட்டுறலாம்.
வாமா, வா வா வா. வாமா கண்ணு, வந்துரு கண்ணு, வச்சுக்கு கண்ணு.
போச்சு, பொன்னாடி போச்சு.
சார், முத முதல்ல நாய் வாங்குறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நாங்களும் முத முதல்ல நாய் விற்கிறோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இது சாதாரண நாய் இல்ல, திருடி விற்கிறோம்.
திருடி வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, திருடுவோம் பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டோம்.
அதானே.
வாங்கிக்கங்க, இந்தாங்க, வாங்க கொண்டு வாங்க.
500 ரூபாய் கரெக்டா இருக்கு. நாளைக்கு இவன் வீட்லயே இந்த நாயை திருடிட்டு வந்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு இன்னொருத்தனுக்கு வித்துருவோம்.
That's okay.
அம்பேல். யோ, என்ன எச்சு போட்டு நோட்டெல்லாம் கொடுக்குற? வேண்டாம். யோ யோ யோ, 600 ரூபா இருக்கு, இந்த அப்படியா?
என்னென்ன நாய் மேல குலைக்கிறான்?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா இவன் நம்மளையே கடிச்சிருவான். யோ யோ, நாயை குடியா. யோ யோ, இந்த நாய்.
என்ன 70 60 50 40.
பாட்டி, தாத்தா, உங்க அக்கா ஒழுங்கா என்றா.
இது கரெக்டா இருக்கு.
என்னதும் கரெக்டா இருக்கு. ஓ அப்பா, நம்மள மாதிரி கரெக்டான ஆளு யார்?
அப்பா
அல்சேஷன் நாய் வாழ்க நமோ.
நாய்
ஹலோ, ஜப்பான்ல இருந்து காலா கொடுங்க. ஹலோ, ஜப்பான் பர்பபாவா? எஸ், here Binna speaking. தோமாரியாக்கா கண்டாரக்கா நோட்டாரக்கா பீச்சு தேத்தா பர்போச்சா புற்பத்தி 1000 1000 நாய் வேணுமா?
விடாதீங்க, அமுங்க.
கோஜையோ கற்கை சூச்சதா பக்கா சுலே கம்பிக்கோ டீச்சர் ஸ்லேப் லோக லட்டு பக்கா சுலே கோதா. Honda, Suzuki, Royal Enfield, Yamaha, Ambassador மோச்சல தூத்தியோ போய் குடிச்சலா பக்கா சோப்போக்கா பக்கா நக்கா பக்கா. இன்னைக்கு நல்ல கிராக்கி. 1000 நாய் வேணுமா ஜப்பானுக்கு? எப்படி நமக்கு லக்கு தானே.
லம்ப கிடைக்கும். Secretary coming.
Coming sir. Good morning sir. Good morning.
மேல இருந்து வாசிங்க.
முதல்ல நாதஸ்வரம்.
நாங்க வாசிக்கணுமா?
இல்ல சார், கந்தசாமி நாதஸ்வர கச்சேரிக்கு நீங்க ரெண்டு பேரும் தலைமை தாங்குறீங்க.
அடாடாடாடாடா, ஆரம்பிக்கும் போதே மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட்.
அதுல கையில்லாதவங்களுக்கு டபுள் பிரசன்ட் வாங்குறீங்க சார்.
என்னம்மா, கையிலாதவனுக்கு தவளு, வாயிலாதவனுக்கு நாதஸ்வரமா? ப்ரோக்ராமே சரியில்லை. நெக்ஸ்ட்.
டிவில இருந்து வந்திருக்காங்க சார்.
நாய் வாங்கவா?
இல்ல சார், காணாது போற நாயை எப்படி தடுக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்கணுமா சார்?
அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சாதான் முடியும்.
என்ன சார்?
அது இப்ப முடியாதுன்னு சொல்லிடு.
ஓகே, இன்னைக்கு ப்ரோக்ராம் அவ்வளவுதான் சார். வெளியில கஸ்டமர்ஸ் வெயிட் பண்றாங்க. வரீங்களா சார்?
நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வந்துடுறோம்.
Thank you sir.
என்ன?
நான் பேண்டே போடல.
நான் போடல.
டைரக்டர் பாத்துக்குமோ?
இல்ல பாத்துருக்காது.
சரிவா, பேண்ட் போட்டு அவங்கள பாக்கலாம். நல்ல வேளை சட்டி போட்டோம்.
பாத்து வாங்க.
Yes, customs coming.
கஸ்டம்ஸா? Customers.
ஏதோ ஒண்ணு விடுங்க. Coming.
Good morning sir.
வணக்கம்.
பாத்தீங்களா, உலகத்தில் உள்ள எல்லா நாய்களும் இங்க இருக்கு. இது அமெரிக்கா, இது ஜப்பான், இது இங்கிலாந்து, இது கொத்தவால் சாவடி.
கொத்தால் சாடி அங்க காய்கறி விற்கிறாங்க.
யோ, நீ சும்மா இருக்க மாட்டியா? உனக்கு நாய் வேணுமா வேணாமா?
ஏங்க இங்க இருக்கிற விற்பனைக்கு தானே?
இங்க இருக்க எல்லாமே விக்கிறதுக்கு தான்.
ஆஹா, அப்ப இது என்ன விலைங்க?
யோ, எங்க பிஏவியே கேக்குறேன்.
உங்க பிரிய கேட்கலங்க, பக்கத்துல இருக்க நாயை கேட்டேன்.
அப்படியா? பின்னால வா.
நீங்க எல்லாம் இங்கே இருங்க.
Please wait.
பாத்தீங்களா, உங்களை மாதிரியே ஒரு மூஞ்சி, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
நல்லா இருக்குங்க. எத்தனை ஹார்ஸ் பவர்?
ஆர்ட்ஸ் பவரா? நாங்க என்ன விவசாயத்துக்கு பம்பு செட்டா விக்கிறோம்?
என்ன விலைங்க?
2000, அதாவது 1500 ரூபா.
என்னங்க 2000 சொல்லிட்டு 1500 இருந்தாரு.
அது ஒண்ணுமில்ல, 500 ரூபாய் தள்ளுபடி போக மீதி சொல்றாரு.
ஆஹா, அது எப்படி?
அது சாப்பிடவே சாப்பிடாது.
அப்பாடா, காசு மிச்சம்.
வெறும் டேபிள்ஸ் மட்டும் தான் சாப்பிடுவோம்.
டேப்லெட்ஸா?
காலையில அனாசின், மெட்டாசின்.
நோவால்ஜின்
நிறுத்துங்க, இதெல்லாம் தலையில மாத்திரம் இல்ல.
நமக்கு தலைவலி மாத்திரை, அதுக்கு விட்டமின் மாத்திரை. பாத்தீங்களா, ரெண்டு அமாவாசை பிறந்தது.
கருப்பா இருக்காது என்னங்க?
அது ரெண்டும் கருப்பா இருக்கு. அதை கேக்குறீங்களா? அது தென்னாப்பிரிக்காவில இருந்து புருஷன் முண்டாட்டியா ஜோடியா ஓடி வந்துட்டாங்க.
பக்கத்துல இருக்க வேலை
அந்த வெள்ளை தானே சொல்றீங்க? அது சின்ன வயசுல புருஷனை இழந்துருச்சு, அதான் விதவையாயிருச்சு.
எனக்கு இந்த விதவை நாயெல்லாம் வேண்டாங்க, சும்மா நாய்தான் வேணும்.
சுமங்கலி நாய் கட்டியில இது எப்படி ஏகப்பட்ட பொட்டு வச்சிருக்கு.
ஆமா, இது எந்த ஊர் நாய்ங்க?
ஊப்பிக்கும் மாப்பிக்கும் பிறந்தது.
ஊட்டி மாப்பியா?
ஊப்பினா உத்தரப்பிரதேசம், மாப்பினா மத்திய பிரதேசம்.
ஆஹா ஆஹா,
ரெண்டுக்கும் கிராஸ் ஆகி பிறந்ததுதான் நாப்பி.
நாப்பியா?
நம்ம பிரதேசம்.
ஆஹா, ஆமா, இது என்ன விலைங்க?
2000 ரூபாய்
கொஞ்சம் குறைக்க கூடாதா?
குறைச்சு கொடுக்க கூடாதா? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு 3 கிலோமீட்டர் ஓடி செவரையில் குதிச்சு வச்சிருக்கோம்.
சிவரேர் குதிச்சிங்களா?
அது ஒண்ணு இல்ல, நாயை கட்டி போட்டிருந்தோமா, அதை அத்துக்கிட்டு போய் செவரேறி குதிச்சிருச்சு. நாங்களும் செவரேறி குதிச்சு போயிட்டோம்.
குதிச்சான்.
Alright, everything is okay. But என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
என்ன சொன்னீங்க?
மறுபடியும் சொல்லுங்க.
என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்தபடி நாயா? எப்படி நாய் வேணும்?
சட்ட நாய்.
சடநாயா?
ஆமா.
உனக்கு பிறந்ததாண்ட சடநாயி.
அப்படியே பிறந்தாலும் இப்படி வலிக்கையா தான் பிறக்கும்.
வருவியா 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 வருவியா?
நாய் சொல்லிட்டானா?
நாய் வந்தாங்க அறிவிட்டவங்க நாய்க்கு பிறந்தவன்.
Yes, next.
Next.
என்ன எல்லாரும் ஓடிட்டானுங்க?
ஐயோ, எல்லாரும் ஓடுறாங்க. ஏய் ஏய், என்ன எல்லாம் ஓடி போயிட்டாங்க?
நல்ல வேலை வந்ததுக்கு இந்த செருப்பாவது மிச்சம்.
ஐயோ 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 ஐயோ, போச்சு போச்சு.
என்ன என்ன
என்னாச்சு?
ஏன் கத்துறீங்க?
எலி எலி எலி.
ஐயோ,
ஐயோ, இவ்வளவு நேரம் துரத்துறது நல்லா வேஸ்ட்.
ச்சே, எலிக்கு அப்படி கத்துனீங்க?
எவ்வளவு பெரிய எலி.
ஐயோ,
பாம்பு பாம்பு பாம்பு.
அது பாம்பு இல்ல, ஸ்டெத்தஸ்கோப்.
ஓ, இங்க இங்க.
வாங்க.
75 வயசு கிழவி மோதி லாரி டிரைவர் மரணம். என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. போலீஸ் நாய் சீமா காணவில்லை. நமக்கு மேல எவனோ ஒரு திருடன் இருக்கான். அடையாளம் முகத்தின் வலது பக்கம் 2 மச்சம் இருக்கும். கண்டுபிடிப்போம்.
அண்ணே அண்ணே
என்னடா
அண்ணே, சீக்கிரம் வாங்க அண்ணே.
என்னடா 2 மணி நேரம் ஆளே காணா?
நான் வெளியே போயிருந்தேனா இந்த நாய் வந்துச்சா, நான் உள்ள வந்தேனா அது தானா வந்துருச்சு, நான் பிடிக்கவே இல்லை.
வாய்க்கு கீழே 2 மச்சம் இருக்கு.
என்ன
ஏன்டா இதை போய் பிடிச்ச?
ஏன் உன் சொந்தக்கார நாயா?
ஐயோ, இது போலீஸ் நாயிடா.
போலீஸ் நாயா? இதை தேடி இன்னொரு போலீஸ் நாய் வரும். ரெண்டையும் சேர்த்து வித்தா லம்பா கிடைக்கும்.
கிடைக்கும்டா, கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும்.
நாயே வந்துருச்சா?
உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
நாய் எங்களுடையதுடா.
ஐயோ போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஏண்டா கண்ணாயிரம் பீராம்பரம் நீங்க தாண்டா.
இவங்க எல்லாம் யார் சார்?
யார் சொன்னது? என் பேர் கண்ணா.
என் பேர் பின்னா.
நீங்க கண்ணா பின்னான்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டா எங்களுக்கு தெரியாம போயிருமா? ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் பிடிச்சு வந்து எக்ஸ்போர்ட்டா பண்றீங்க. உங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. காட்டுங்கடா.
வாங்க சார், பொண்ணெல்லாம் நிக்கிற கரெக்டா சொல்றீங்க. நீங்க விவசாயம் இல்லாத இன்ஸ்பெக்டர்
டேய், டோப்பா காட்டுங்கடா.
சார். ஒரு 5 10 லஞ்சம் கொடுத்துறோம், எங்களை விட்டுருங்க சார்.
எனக்கே லஞ்சமாடா கொடுக்க வர்றீங்க? நீங்க கலட்டுறீங்களா அல்ல நான் கலட்டுமா?
சோபா வச்சிருந்த நிலைமையே இப்படித்தான்.
அம்மா ரோசி, நீ தான் நம்ம வக்கீல்ட்ட சொல்லி எங்களை ஜாமீன் எடுக்கணும்.
ஏமா உனக்கு எங்களோட கூட்டம்?
ஐயோ, எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது சார். நான் பப்பி வாங்க வந்தேன்.
அடி பாவி, கடைசியில எப்படி காலவாரி விட்டுறியே. நீ நல்லா இருப்பியா? நீ என்னெல்லாம் கேட்ட? திருநெல்வேலி அல்வா கேட்ட, நான் திருநெல்வேலிக்கே போய் அல்வா வாங்கி கொடுத்தனே.
மதுரை மல்லிகைப்பூ கேட்டா நான் மதுரைக்கு போயே வாங்கி கொடுத்தனே.
எல்லாத்தையும் தின்னுட்டு இப்ப கடைசியில எங்களுக்கே அல்வா செஞ்சு கொடுத்துட்டியா? நியாயமா சார்? எங்களுக்கு எத்தனை வருஷம் சார் போடுவாங்க?
சாதாரணமா நாய் திருடுனா 6 மாசம் கிடைக்கும். நீங்க ஜட்ஜி வீட்லயும் எம்எல்ஏ வீட்லயும் திருடி இருக்கிறீங்க, 3 வருஷம் கிடைக்கும்.
அண்ணே, இதுல விட நமக்கு லம்பா கிடைச்சிருக்குனே.
சண்டாளா, ஆரம்பத்துல இருந்தே லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும் சொன்னீங்க. கடைசியில 3 வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு. எல்லாம் ஒன்னாலதான் ஒன்னாலதான் ஒன்னாலதான்.
எல்லாம் ஒன்னாலதான் ஒன்னாலதான். வா, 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 வா.